அப்புறம் சந்தர்ப்பங்கள்ங்கிற கட்டுரைகளை வந்து, அதாவது ஒரு வாய்ப்புகளை நம்ம தேடி போகணுமே தவிர அது வாய்ப்பு வந்து தானாக கதவை தட்டும் என்று எதிர்பார்த்து அமர்ந்திருக்காதீர்கள் என்று சொல்லுவோம். இதையே கவிப்பேரரசு வைரமுத்து ரொம்ப அழகாக சொல்லுவார். வெளிச்சம் நம்மளை நோக்கி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, எங்கே வெளிச்சம் இருக்குதோ அங்கே நீங்கள் போயிருங்க என்று அவர் சொல்லுவார். அதைத்தான் பஜிலா ஆசாத் இந்த செய்தியை அழகாக சொல்லியிருக்கிறார்னு சொல்கிறார். அதே போல் இந்த சந்தர்ப்பங்களை பற்றி சொல்கிற பொழுது இந்த ஹாரிசன் ஃபோர்ட் என்று ஒரு அருமையான நடிகரை பற்றி அவங்க ரொம்ப நல்லா அந்த சொன்ன சம்பவம் அதில் குறிப்பிடுறாங்க. அந்த சம்பவம் எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில் வேகம் தரக்கூடிய, நடிக்கிற ஆசையோடு அந்த ஹாரிசன் ஃபோர்ட் வந்து ஒரு ஹாலிவுட்டுக்கு போகிறார். ஆனால் அவரை அவர் கை ஏ நடிப்பை தவிர நடிப்பெல்லாம் விட்டுறியா, அவர் என்னையா அவனை கைத்தொழில்னு உனக்கு என்னையா தெரியும்னு, தச்சு வேலை தெரியும்னு சொல்லியிருக்காரு. தச்சு வேலை முதல்ல பாருங்க, வாய்ப்பெல்லாம் கொடுக்கல, தச்சு வேலை கொடுக்குறாங்க. அதை ஆர்வமாக ஏற்று அதை நடிக்க அதை அதை செய்கிறாரு. அப்போ ஏதோ ஒரு கணத்தில் ஏதோ ஒரு நாயகனை தேடுற போது இவன் தான் சரியா அந்த கேம்பஸுக்குள்ள அந்த பார்வைக்குள்ளே இருக்கார். உடனே அவர் கூப்பிட்டு அந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிட்றாரு. அதுதான் ஏர்ஃபோர்ஸ் ஒன் என்கிற ஒரு கதை. ரொம்ப நல்லா, அதாவது எத்தனை பேருக்கு ஹாரிசன் ஃபோர்ட்டை தெரியும், ஏர்ஃபோர்ஸ் ஒன் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியாது. மாபெரும் வெற்றியை அடைந்த ஒரு மாபெரும் படம் அது. அந்த படத்தை கிளின்டன், அந்த காலத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்த கிளின்டன் பார்த்துட்டு என்ன நடிப்பு, என்ன அருமையான ஆஹாஹான்னு ஆஹா ஓ, பிரசிடென்ட் எல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட படங்களெல்லாம் கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க, அது அவ்வளோ பாராட்டியிருக்கார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு சிறிய வாய்ப்பிலே உள்ளே நுழைந்து அதை பெரிய வாய்ப்பாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை நழுவ விடாதே என்கிற அருமையான தத்துவத்தை சகோதரி பஜிலா அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்.